வணக்கம் அன்பு நண்பர்களே, vedippurappesu நிகழ்ச்சி மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கிறதுல நிஜமாவே மகிழ்ச்சி. ஆனால் இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் ஒரு சோகமான விஷயம். சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரில் வந்த ஒரு பெரும் வளர்ச்சி. கடந்த வருஷம் ஒரு 30,000 பேர் சுற்றுலா பயணிகள், இந்த வருடம் 60,000 பேர் இதுவரை மட்டுமே சுற்றுலா பயணிகள் காஷ்மீர் சென்றுள்ளனர். அங்கே பெரிய அளவில் வர்த்தகம் வளர்ந்து வந்தது. அங்கே ஹிந்து முஸ்லிம்களுக்கு இடையே ஒரு நல்ல ஒற்றுமை இருந்தது. இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் கூட ஒரு முஸ்லீம் முன்ன போய் அவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தார் என்ற செய்தி. அந்த அளவுக்கு ஆர்டிக்கல் 370 அப்ரகேட் பண்ணதுக்கு அப்புறமா அங்கே ஒரு ஒற்றுமை நிலவியது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஹிந்துக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் இது என்பதில் யாருக்கும் எல்லளவும் கூட சந்தேகம் வேண்டாம். அங்கிருந்த இந்த வளர்ச்சியை சகித்து கொள்ள முடியாத சிலர் இது போன்ற தாக்குதலை நடத்தியுள்ளனர். பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் எங்கே போனாலுமே ஹிந்தியில் பேசக்கூடியவர். உங்களுக்கே தெரியும், ஐநா சபைக்கு போனாலும் ஹிந்தியில் தான் பேசுவார், ட்ரம்பை பார்த்தாலும் ஹிந்தியில் தான் பேசுவார், ரஷ்யா போனாலும் சரி, ஆஸ்திரேலியா போனாலும் எங்கே போனாலுமே ஹிந்தியிலே பேசக்கூடியவர். இந்தியாவில் கேட்கவே வேண்டாம், ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவார். ஆனால் இந்த தாக்குதல் நடந்த பிறகு அவர் பீகாரில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அந்த நிகழ்ச்சியில் ஒரு சில வரிகள் அவர் ஆங்கிலத்தில் பேசுகிறார். மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த வரிகள் அவை. India will identify, trace and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth என்று மிக ஆக்ரோஷமாக, மிக மிக ஆக்ரோஷமாக தெரிவித்தார். அதன் பொருள், அதன் அர்த்தம், அதைவிட அதற்கான காரணம், அவர் அதை ஆங்கிலத்தில் கூறுவதற்கான காரணம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த மெசேஜ் ஆனது pakistan உக்கு மட்டும் கிடையாது, உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்தியாவை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு, தாக்குதல் நடத்த திட்டமிடுபவர்களுக்கு அவர் விடுத்துள்ள ஒரு எச்சரிக்கை தான் அது.
இந்த மெசேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாருக்கும் போய் பதிஞ்சிருக்கு. இந்த தாக்குதல் வந்து நம் அனைவருக்குமே கூட ஒரு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அனைவருக்குமே இதில் பர்சனலாக ஒரு சென்டிமெண்ட் என்பது இருக்கும். சில பேருக்கு காஷ்மீரில் ஒரு பாசப்பிணைப்பு இருக்கும், நாட்டுப்பற்று தேசப்பற்று உள்ள மக்கள் அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இதில் ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இதில் வந்து ஒரே ஒரு கருத்து தான் இருக்க முடியும். இந்த செயலை செய்தவர்களுக்கு நாம் தக்க பாடத்தை புகட்ட வேண்டும். நமது ரிட்டாலியேஷன் வந்து மிக மிக அதி தீவிரமாக இருக்க வேண்டும். அதாவது we want to give back the most deadliest ever retaliation attack to the Pakistan people. This is the expectation of each and every citizen of India என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இருப்பினும் ஓய்வு பெற்ற Chief of Army Staff Manoj Mukund Naravane, MM Naravane என்பார்கள், அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு பார்வையை வைத்துள்ளார். என்னன்னா, அவங்கெல்லாம் வந்து இதுலேயே தினமும் இருந்தவங்க அப்படிங்கிறதுனால அந்த பார்வையையும் உங்கள் முன்னாடி வைக்க வேண்டியது ஒரு பொறுப்பாக நான் பார்க்கிறேன். என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம திருப்பி அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அட்டாக் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இவன் அட்டாக் பண்ணுவான் அட்டாக் பண்ணுவான்னு காத்திருக்கட்டும், காத்திருந்து திருப்பி அவன் கூடாரத்துக்கு போகும்போது ஒட்டுமொத்த கூடாரத்தையும் தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் MM நரவானே சொல்லியிருக்கார். அதே சமயம் பல மேஜர்கள், பல இராணுவ வீரர்கள் இதற்கு வந்து போரே நாம் புரிந்தாலும் சரி, இதற்கு உடனடியாக pakistan உக்கு நாம் பதில் கொடுத்தே ஆக வேண்டும் என்று கருத்து கூறியுள்ளார். இவங்க அனைவருக்கும் வந்து இதில் கருத்து கூற முழு உரிமை உள்ளது, தகுதி உள்ளது, அவர்கள் கருத்து கூறலாம். ஆனால் பொது மக்களாகிய நாம், சாதாரண மக்களாகிய நாம் இந்த நேரத்தில் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறதோ, இராணுவம் என்ன அரசுடன் கலந்தாலோசித்து இராணுவம் ஒரு நடவடிக்கை எடுக்கும், அந்த நடவடிக்கைக்கு நாம் முழு ஒத்துழைப்பை தர வேண்டும். இங்கே என்னன்னா, நிறைய பேர் இந்த ஏவுகணையை விட்டு தாக்கினா என்ன, இதை விட்டு அவங்க கதையை முடிச்சு காலையில் தாக்கினா என்ன, நைட்டு தாக்கினா என்ன, எந்த நேரத்துக்கு என்ன செய்யணும், இப்படியெல்லாம் கருத்து கூறுகிறார்கள். இதை செய்திருந்தால் என்ன, அதை இதையெல்லாம் கூறுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நாம் வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறதோ அதற்கு நாம் முழு ஒத்துழைப்பை தந்து எந்த நேரம் எந்த நேரத்தில் தாக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். நம் பலம் என்ன, நம்மிடம் என்ன ஏவுகணை இருக்கிறது, எப்பொழுது எந்த நேரத்தில் தாக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். நமது அண்டை நாடுகள், நமது நட்பு நாடுகள் யார் யார் நமக்கு யார் வந்து உதவி புரிவார்கள், எங்கிருந்து நாம் வந்து ஆயுதங்களை வாங்குவது, நம் எதிரிகளின் பலம் என்ன, அவர்களுடன் யார் வருவார்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை கணித்து சரியான நேரத்தில் தக்க பதிலடி தரப்படும் என்பது உறுதி. ஏன், எப்படி உறுதி என்று நான் கூறுகிறேன் என்றால், செய்வதை சொல்பவர் பிரதமர் Narendra Modi, சொன்னதை செய்து முடித்து காட்டக்கூடியவர் பிரதமர் திரு Narendra Modi அவர்கள். அவர் முடித்து காட்டுகிறேன் என்று சொன்ன ஆர்டிகல் 370 அபர்கேஷன் ஆகட்டும், அயோத்தியா ராமர் கோவில் கட்டுவதாகட்டும், வக்ஃப் சட்ட திருத்தமாகட்டும், முத்தலாக்கை ஒழித்து கட்டுவதாகட்டும், எது எடுத்தாலும் அவர் எதை முடித்து காட்டுவேன் என்று சொன்னாரோ, பாஜக எதை சொன்னதோ அதை செய்து காட்டியிருக்கிறது. பிரதமர் எதை சொன்னாரோ அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார். அதனால் தற்போது அவர் ஆக்ரோஷமாக கூறியுள்ளார், யாரையும் நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், தேடி கண்டுபிடித்து அவர்கள் கதையை முடிப்போம் என்று கோபமாக கூறியுள்ளார். அதனால் எல்லளவும் நாம் அவர்களை பற்றி சந்தேகப்படவே வேண்டாம். இந்த விஷயத்தில் அவர்கள் நல்ல முடிவை யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரும் அடியை pakistan உக்கு கொடுப்பார்கள் என்பதில் நாம் அனைவருமே நம்பிக்கை வைக்கலாம் என்பதை கூறிக்கொள்கிறேன். இத்துடன் ஒரு சில முக்கிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எடுத்ததற்கெல்லாம் எப்பொழுதுமே சரி, முக்கியமாக இந்த 9 மணி விவாதங்களில் பல அதிமேதாவிகள் கருத்து கூறுகிறார்கள். அவர்கள் Intelligence Lapse, intelligence failure அப்படின்னு. இவர்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பற்றி ஏதாவது தெரியுமா? இன்டெலிஜென்ஸ் என்றால் என்ன என்றாவது இவர்களுக்கு தெரியுமா? ஏதாவது படித்துள்ளார்களா? பள்ளிக்கூட வாசலையாவது மிதித்திருக்கிறார்களா அவர்கள்? இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்றால் எப்படி கூறுகிறார்கள்? எதன் அடிப்படையில் கூறுகிறார்கள்? எப்படி, எங்கிருந்து என்ன தகவல் வந்தது? இவர்களுக்கு தான் கொடுத்தார்களா? எந்த தகவல் வந்தது? இதற்கு இந்த நடவடிக்கை எடுத்தோம், இதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை, இதை பற்றியெல்லாம் இவர்களிடம் கூறினார்களா? ஏதாவது தகவல் மத்திய அரசாங்கம் கூறியிருக்கிறதா? எங்களுக்கு இந்த தகவல் வந்தது, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று யாராவது சொன்னார்களா இவர்களிடத்தில்? எப்படி அதை ஃபெயிலியர் என்று இவர்களால் கூற முடியும்? இன்டெலிஜென்ஸ் தகவல் வந்ததா வரவில்லையா? எந்தெந்த தகவல் வந்தது? எதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இன்டெலிஜென்ஸுக்கு 1000 தகவல்கள் வரும், அதில் 999ற்கு நடவடிக்கை எடுக்கலாம், 1 2 அங்கங்கே விட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இதை பற்றி யாராலுமே கருத்து கூற முடியாது. இது மத்திய அரசிற்கும் இராணுவத்திற்கும் மட்டுமே தெரிந்த விஷயம். இவர்கள் போன போக்கில் வாய்க்கு வந்ததையெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்று அடித்து விடுவதும், அதை பிடித்து கொண்டு ஆன்லைனில் பல பேர் கொடி பிடிப்பதும், இதெல்லாம் மிக மிக ஒரு அக்கறையே இல்லாமல் நாட்டு மீது நாடின் மீது சற்றும் கூட அக்கறை இல்லாதவர்கள் தான் இப்படியெல்லாம் செயல்பட முடியும். அடுத்ததாக லஷ்கர் ஏ தொய்பா நாங்கள் இதை செய்யவில்லை என்று கூறிவிட்டார்கள். அவர்களே சொல்லிவிட்டார்கள்.
திருடனே நான் திருடலைன்னு சொல்லிட்டான், அவன் தான் திருடனே சொல்லிட்டானே, இன்னுமே எப்படி நீங்கள் அவனை வந்து திருடன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேள்வி கேட்பது போல pakistan அமைச்சர் சொல்றார், லஷ்கர் இ தொய்பா வந்து டிஃபெக்ட் இயக்கம், அவர்கள் எப்படி இதை நடத்தியிருக்க முடியும், அவர்களுக்கு கீழ் எப்படி ஒரு இயக்கம் இயங்க முடியும் என்கிறார். அப்படி என்றால் நாங்கள் இதை நடத்தவில்லை என்று லஷ்கர் இ தொய்பா சொல்கிறது என்று கூறுகிறார்களே, எப்படி சொல்கிறார்கள்? இல்லாத இயக்கம் எங்கிருந்து நாங்கள் இதை செய்யவில்லை என்று கூற முடியும்? அவர்கள் வந்து பெரிய அளவில் இருக்கிறார்கள், சின்ன அளவில் இருக்கிறார்கள், ஏதோ மூலையில் இருக்கிறார்கள் என்று கூட வைத்துக் கொள்வோம். ஆனால் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்களின் கீழ் இயங்கும் இயக்கம் என்பதை நமது நாட்டு அரசு கண்டுபிடித்துள்ளது. இதற்கு அடுத்ததாக மற்றொரு அதிமேதாவித்தனமான கருத்து, amit shah அவர்கள் பதவி விலக வேண்டும், இதற்கு பொறுப்பேற்று மோடி அவர்கள் பதவி விலக, thirumavalavan அவர்கள் கூறுகிறார் amit shah அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று. நான் கேட்கிறேன், கள்ளச்சாராயத்தில் பல மரணங்கள் ஏற்பட்டன, யார் பதவி விலகினார்கள்? இவர் யாரை பதவி விலகச் சொன்னார்? அவர்கள் கூட்டணியில் தானே இருக்கிறார் இவர். இன்று வரையில் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று ஒரு நாளாவது இவர் கோரிக்கை வைத்தாரா? இப்பொழுது எப்படி அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்று இவர்கள் கேட்க முடியும்? எதன் அடிப்படையில் இவர்கள் கூறுகிறார்கள்? எந்த சட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் கூறுகிறார்கள்? அந்த சட்டம் அவர்களுக்கு பொருந்தும் என்றால் கள்ளச்சாராய மரணத்தில் அதே சட்டம் இங்கு முதலமைச்சர் அவர்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா என்ற கேள்வியை நாம் வைக்க வேண்டிய அவசியம் எழுகிறது. அடுத்தபடியாக ஹிந்து போன்ற நாளிதழ்கள் பாகிஸ்தானின் ரிட்டாலியேஷன் என்று முதல் பக்கத்தில் பெரும் அளவில் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகள் போடுகிறார்கள். pakistan ரிட்டாலியேஷன் யாருக்கு அதனால் நஷ்டம்? பாகிஸ்தானின் ரிட்டாலியேஷன் இந்தியா என்ன அறிக்கை விட்டதோ அதையே காப்பி அடித்து இன்னொரு அறிக்கையாக pakistan விட்டுள்ளது. pakistan இப்போது ட்ரேடை நிறுத்திவிட்டால் இந்தியா அப்படியே ஸ்தம்பித்து போய்விடுமா? இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் pakistan ட்ரேடை நிறுத்திவிட்டால் யாருக்கு நஷ்டம்? இந்தியாவுடன் ட்ரேட் செய்யவில்லை என்றால் இந்தியாவிற்கு நஷ்டமா பாகிஸ்தானுக்கு நஷ்டமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பாகிஸ்தானுக்கு தான் நமது சிந்து நதியை நிறுத்தியதனால் 90% நீர் கிடைக்காமல் அவர்கள்தான் கஷ்டப்பட போகிறார்கள். அந்த நாட்டு மக்கள்தான் இந்த தீவிரவாதிகள் செய்த செயல்களுக்காக அந்த நாட்டின் அப்பாவி மக்கள் தான் கஷ்டப்பட போகிறார்கள். இதை பற்றியெல்லாம் எந்த விஷயமும் தெரியாமல், எதை பற்றியும் படிக்காமல், எதை பற்றியும் தெரிந்து கொள்ள சற்றும் கூட விருப்பம் இல்லாமல், அரசியல் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் முழுமையாக எந்த ஒரு விஷயம் கிடைத்தாலும் சரி அதில் அரசியல் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கட்சிகளும் சரி, 9 மணி நேர விவாதங்களில் பங்கேற்பவர்களும் சரி, இவர்கள் பேசுவது மிக மிக வருத்தம் அளிக்கிறது. இவர்களுக்கு நாட்டின் மீது எள்ளளவுமே அக்கறை இல்லையே என்பதை நினைத்து பார்த்தால், இவர்கள் தினம் தினம் டிவியில் தோன்றுவதை பார்த்தால், நான் முதலாவதாக நேஷனல் ஹெரால்டு பற்றி தான் பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு முன்னதாகவே இந்த சம்பவம் நடந்தேறியதால் இதை பற்றி விவரமாக பேசிவிடலாம் என்று முதலாவதாக பேசிவிட்டேன். நேஷனல் ஹெரால்டுக்கு மிக விரிவாக நான் தயார் செய்துள்ளேன். அதை பற்றி அடுத்த காணொளி இருக்கும். என்னை பல பேர் கேட்கிறீர்கள், ஏன் அடிக்கடி காணொளி போடுவதில்லை, பல விஷயங்களை பேசுவதில்லை என்று கேட்கிறீர்கள். எனது கருத்தை பல விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பது, எனது கருத்தை மதித்து நீங்கள் என்னிடமிருந்து கருத்து வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை நினைத்தாலே எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் போடும் உழைப்பிற்கு நீங்கள் அளிக்கும் மதிப்பாக நான் அதை பார்க்கிறேன். எவ்வளவு அதிகமாக காணொளிகள் தர முடியுமோ இனி வரும் தினங்களில் உங்களுக்கு அடிக்கடி காணொளி தர முயற்சி செய்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.